அம்மையுடன் அப்பனிறை செம்மலையாய் நின்றருளும் எம்மைத்தடுத்தாளும் Thiru Annamalai. அம்மையுடன் அப்பனிறை செம்மலையாய் நின்றருளும் எம்மைத்தடுத்தாளும் Thiru Annamalai. நான்முகனும் நாரணனும் கண்டிடாத ஜோதிமலை அன்பருள்ளம் வீற்றிருக்கும் அண்ணாமலை. நான்முகனும் நாரணனும் கண்டிடாத ஜோதிமலை அன்பருள்ளம் வீற்றிருக்கும் அண்ணாமலை. அட்டலிங்கம் தீர்த்தங்களும் எட்டு திக்கும் சூழ்ந்து நிற்கும் இட்ட தெய்வமாய் உறையும் அண்ணாமலை. அட்டலிங்கம் தீர்த்தங்களும் எட்டு திக்கும் சூழ்ந்து நிற்கும் இட்ட தெய்வமாய் உறையும் அண்ணாமலை. வேதனைகள் வாதனைகள் சோதனைகள் தீர்க்கவல்ல வேதம் ஓதும் வேத பொருள் அண்ணாமலை. வேதனைகள் வாதனைகள் சோதனைகள் தீர்க்கவல்ல வேதம் ஓதும் வேத பொருள் அண்ணாமலை. தன்னை சுற்றி வந்தவரின் கன்மமாயை நீக்கி இருள் இன்மை தீர்த்த நன்மை தரும் அண்ணாமலை. தன்னை சுற்றி வந்தவரின் கன்மமாயை நீக்கி இருள் இன்மை தீர்த்த நன்மை தரும் அண்ணாமலை. கண்குளிர கண்டவுடன் எண்ணமிலா எண்ணம் எல்லாம் தன்மையாக்கி தீர்த்தருளும் அண்ணாமலை. கண்குளிர கண்டவுடன் எண்ணமிலா எண்ணமெல்லாம் தன்மையாக்கி தீர்த்தருளும் அண்ணாமலை. இன்பத் துன்பம் ரெண்டையுமே இன்முகமாய் ஏற்பவர்க்கு இன்ப நிலை தந்தருளும் அண்ணாமலை. இன்பத் துன்பம் ரெண்டையுமே இன்முகமாய் ஏற்பவர்க்கு இன்ப நிலை தந்தருளும் அண்ணாமலை. சிந்தையிலே வந்தமர்ந்து பந்த முக்தி வீடளித்து எந்த நாளும் காத்து நிற்கும் அண்ணாமலை. சிந்தையிலே வந்தமர்ந்து பந்த முக்தி வீடளித்து எந்த நாளும் காத்து நிற்கும் அண்ணாமலை. எந்த நாளும் காத்து நிற்கும் அண்ணாமலை. எந்த நாளும் காத்து நிற்கும் அண்ணாமலை.